வணக்கம் நண்பர்களே. காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம் இது. ஒவ்வொரு நொடியும் செம சஸ்பென்ஸாக இருக்கும். யார் செஞ்சுருப்பாங்க, எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டரான குணா முருகானந்தம் ஏட்டிடம், ஏசி சார் வராரு, ஆட்டோ டிரைவர் கேஸ் சம்மந்தப்பட்ட எல்லோரையுமே கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள், யாரையும் விட்டுற வேணாம், ஃபைலை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஏட்டு கான்ஸ்டபிளான கணபதியை கூட்டிகிட்டு, யோ எல்லோரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லு, எடுக்கலைன்னா நீயே நேரில் போய் கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கணபதியும் ஃபோனை எடுத்து எல்லாரையும் வந்து வர வைக்கிறாரு. அப்போது சரியாக காலையில் ஒரு பதினோரு மணி இருக்கும். ஏசி பாஸ்கரனும் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. அவர் வந்ததுமே எல்லோருமே எழுந்து அவருக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் அறைக்குள்ளே போனதுமே ஆட்டோ டிரைவர் கேஸ் ஃபைல் தயாராக இருக்குது. அருகில் இன்ஸ்பெக்டரும் நின்றுட்டு இருக்காரு. அந்த கேஸ் ஃபைலை அவர் படித்து முடிச்சுட்டு, என்ன குணா, மூணு நாளாக எந்த மூவுமே இல்லை, பொது இடத்துல நடந்த கொலைங்கிறதால நிறைய ப்ரெஷர் வேறு வருது, எந்த ஆதாரம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இன்ஸ்பெக்டரான குணாவும், ராத்திரி பத்து மணிக்கு நடந்திருக்கு சார், அவனை ஒன்பது முப்பது மணி வரையில் எல்லோருமே பார்த்துருக்காங்க, பத்து மணிக்கு அந்த இடத்துல யாருமே பார்க்கல, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி வரையில் எதுக்கு அங்கே போனான்னு யாருக்குமே தெரியலை, அவனோட ஃபோன் கால் லிஸ்ட்டையும் நான் விசாரித்து பார்த்துட்டேன், யாருக்கும் அதில் சம்மந்தமும் இல்லை, கிளியராக தெரியுது சார், போஸ்ட்மார்ட்டத்துலேயும் எந்த தடையும் இல்லை, கொலை நடந்த இடத்துலையும் எதுவும் இல்லைங்க சார், இன்னும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அவனை கடைசியாக பார்த்தவங்க எல்லோரையும் ஒரு ஒவ்வொருத்தராக உள்ளே வர சொல்லுங்கள், நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டீயும் ஒரு சிகரெட்டையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இன்ஸ்பெக்டரான குணாவும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏசியை வந்து உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் நேரத்திலே அவர் முன்பு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையாக வந்து அனுப்புகிறாரு. அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட அதில் முதல் ஆளாக வந்து ஒரு திருநங்கை தான் வந்து உள்ளே போகிறாங்க. சிறிது சிறிது நேரத்திலேயே அவர் முன்பு ஒரு திருநங்கை பெண் தான் வந்து நிற்கிறாங்க. அவரை பார்த்ததுமே ஏசி வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. தீபா வந்து உட்கார்ந்து பயப்படாமல் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், அது போதும். ஆட்டோ டிரைவர் பிரகாஷ் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பக்கத்தில் இருந்த சேரில் உட்காந்துக்கிட்டு, தெரியும் சார், ஆனால் அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை, நான் அந்த ஏரியாவில் தான் பழக்கடையில் வேலை பார்க்குறேன், ஆட்டோவில் போகிறப்ப பார்த்துருக்கேன், அன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு அவருடைய ஆட்டோவில் தான் நான் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் யோசித்து விட்டு, அப்படியா, உங்களுக்கு வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் மண்டபம் ரோடு பக்கம்தான் சார், நிறைய பேர் அங்கே குடிசை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கே தான் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் பஸ்ஸு இல்லை, இருட்டு நேரம், அதான் ஆட்டோவில் போனேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, உங்களை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு ஏசி சொல்கிறாரு. உடனே அந்த திருநங்கையான தீபா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார், என்னை பெற்றவங்க வச்ச பேர் கார்த்திகேயன் சார். எனக்கு பின்னாடி இரண்டு தங்கச்சிங்க. நான் வளரும்போது நான் வளரும்போது தான் நான் எனக்குள்ளே இருந்த அந்த பெண்மையை உணர்ந்தேன். அதை நான் மறைக்கவும் முடியலை, மறைக்கவும் நான் விரும்பலை. அதனால் பெண்ணாக இருக்கவே நான் விரும்பினேன். என்னை பெற்றவங்களுக்கு என் மேலே ரொம்ப பிரியம்.
நான் பரவாயில்ல, நீ பெண்ணாக மாறினாலும் பரவாயில்லைன்னு என்ன இப்போ உன் விருப்பப்படியே நீ மாறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் மாறி அவங்களோட தான் இருந்தேன். ஆனால் நான் காலேஜ் படிக்கும்போது நான் முழுமையான பெண்ணாகவே மாறிட்டேன். இந்த சமுதாயம் சும்மா விடுமா சார்? வெளியே வந்தாலே கேலி கிண்டல்னு எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்களை மா எங்களை மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தா எப்படி தான் இருக்குமோ சிலருக்குன்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லி கண்கலங்குறாங்க. ஒரு சமயம் என்னோட கிளாஸ்மேட் பையனையே என்னை தப்பான முறையில் நடந்துக்க சொன்னான். ரொம்ப வற்புறுத்தி அவனை வற்புறுத்ததால் நான் அவனை அடிச்சிட்டேன். என்னை விசாரிக்காமலேயே என்னை காலேஜிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. வேறு காலேஜ்லேயும் என்னை யாருமே சேர்த்துக்கலை. என்னை யாரும் வேலைக்கு கூட சேர்த்துக்கல சார். தங்கச்சிகளுக்கு கல்யாண ஏற்பாடும் நடந்துச்சு. வர்ற மாப்பிள்ளை எல்லோருமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் என் அப்பாவை, கார்த்தி நீ இந்த வீட்டை விட்டே போயிருப்பா, எல்லோரும் அசிங்கப்படுத்துகிறாங்க, உன் தங்கச்சிகளுக்கு உன்னை பிடிக்கலை, நீ வாங்கிட்டு வந்த சாபம் போல அப்படின்னு சொன்னார். தயவு செஞ்சு எங்கேயாவது போயிரு அப்படின்னு சொன்னதுமே அவர், என் அப்பானா எனக்கு ரொம்ப உயிர், உங்களுக்காக தான் இங்கேயே நான் இருந்தேன், இனி நான் போயிடுறேன்ப்பா, இனி நான் திரும்பி வரவே மாட்டேன் அப்பா, நீங்களும் மற்றவங்க மாதிரி தான் நான் சொன்னதுமே என்னுடைய அப்பாவும் அம்மாவும் கண் கலங்கிட்டாங்க. அதிலிருந்து நான் இங்கே வந்து இவங்களோட வாழவும் பழகிட்டேன் சார். சரி நீ போய் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநங்கையான தீபாவை அனுப்பி வச்சுட்டு அடுத்த நபருக்காக ஏசியான பாஸ்கரன் காத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் பாஸ்கரன் அறைக்குள்ளே தன்னுடைய மனைவியோட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்போது கொஞ்சம் நேரத்திலேயே அவருடைய எதிரில் வந்து ஒரு மஞ்சள் நிற சேலையில் ஒரு பெண் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அவளை பார்த்து கொண்டே ஃபோனில் பேசி முடிச்சுட்டு அந்த பொண்ணை பார்க்குறாரு. பார்த்தாலே வசீகரிக்கக்கூடிய தோற்றம் அவளுடைய தோற்றம் அது. அவரை உட்கார சொல்லி, சொல்லுங்க அபர்ணா, பிரகாஷ் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீபாவை அவர் இறக்கி விடும்போது நீங்களும் இருந்தீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நல்லா இருக்கும், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரகாஷ் தான் என்னுடைய ரெகுலராக நைட் என்னை கூட்டிகிட்டு போய் விடுவார் சார். அவனுக்கு ஏரியா சொன்னாலே போகணும், கஸ்டமர்கிட்ட சரியாக கூட்டிகிட்டு போயிடுவான். நானும் நூறு ரூபா சேர்த்து தருவேன், வரும்போது நானாகவே வந்துடுவேன். அன்னைக்கு நைட்டு மயில் லாட்ஜில் தான் எனக்கு கஸ்டமர் ரூம் போட்டிருந்தார். அன்னைக்கு கொண்டு போய் விட்டுட்டு காசு வாங்கிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அவனுக்கு ஏ உங்களுடைய தொழிலுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. இல்லை சார், எனக்கு ஆட்டோ ஓட்டுவான் அவ்வளோதான், என்கிட்ட கூட எதுவுமே வச்சுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரி, உங்களை பற்றின விவரங்களை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவள் கொஞ்ச நேரத்தில் அமைதியானான். பாஸ்கரும் காத்துக்கிட்டு இருந்தார். சொல்லுங்கம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களை பற்றி மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது தீபா மாதிரியே அபர்ணாவும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னை பற்றி என்ன சார் சொல்கிறது, என்னை பற்றி எல்லோருக்குமே தெரியுமே. என் அம்மா என்னுடைய அப்பா செத்ததுக்கு அப்புறம் கௌரவமாக பொழைக்காமல் படுத்து பொழைக்கலான்னு முடிவு செஞ்சிட்டா. நரகம்னு தெரியாமல் இதில் இறங்கிட்டா. அவளுக்கு உடம்பு தளரும் போது நான் பருவத்துக்கு வந்துட்டேன். எங்கே எங்கேயும் தப்பிச்சு ஓட முடியுமா என்ன? எங்கள் அம்மா தடுத்தும் எவனும் கேட்கல. மாறி மாறி சிலிச்சு கடைசியில் தேவடியா அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்தி வீதியில் விட்டுட்டாங்க. ராத்திரி ஆனால் படுத்தே ஆகணும். என்னமோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு கிடக்கு சார்.
தோல் சுருங்குற வரைக்கும் பொழப்பு ஓடிடும். அப்புறம் அப்புறம் எதுவும் பேர் தெரியாத ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு அப்படியே அழுகி போய் கிடக்க வேண்டியது தான். அதுதான் விதின்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய கண்களையே பார்த்து கொண்டே இருந்த பாஸ்கரன், சரிம்மா நீங்கள் கொஞ்சம் வெளியே போய் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் மதிய சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. மதிய சாப்பாடு பையுடன் அவருடைய மனைவியும் வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டாங்க. பா உடனே மனைவியை பார்த்ததுமே, எதுக்குமா இங்கே நீ வந்த, நானே வந்திருப்பனே அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, பேசாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி பரிமாற தொடர்றாங்க. சாப்பிடும்போது கூட அவருடைய மனம் எதையோ வந்து அசை போட்டுக்கிட்டே இருக்குது. அவருடைய மனைவி, என்னங்க பலத்த யோசனையாகவே இருக்கீங்க, சாப்பாட்டில் கூட கவனம் இல்லாமையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போலீஸ் புத்தி ஒன்று சொல்லுது, ஆனால் சாதாரண மனுஷனா எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி, எதுக்கு சிலர் இப்படி உருவாக்கி வச்சிருக்கோம்னு, சில மனிதர்களை எதுக்கு மாற்ற முடியாமல் இருக்கோம்னு தோணுது. சரி நீ கிளம்பு, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவுறாரு. மனைவியை அனுப்பின பிறகு மீண்டும் ஒரு சிகரெட் அவருக்கு தேவைப்படுது. உடனே அந்த சிகரெட்டை குடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. மீண்டும் அறைக்குள்ளே வந்த அவர் அடுத்த நபரை உள்ளே அழைக்கிறாரு. இப்போ ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து அவர் முன்னாடி வந்து உட்கார்றாங்க. அவரிடம், உங்கள் பேர் கோமதி, ஊர் பழனி, லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்க. வந்த கொஞ்ச நாள்லேயே உங்கள் புருஷன் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. கையில் இப்போதைக்கு ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்குது, எந்த ஆதரவும் இல்லை. அதே ஏரியாவில் இருக்கிற ஒரு கார்மெண்ட்ஸில் சூப்பர்வைசர் வேலையும் பார்க்குறீங்க இல்லையா? எனக்கு உங்களை பற்றி தெரியும். தீபா, அபர்ணா, அப்புறம் நீங்கள் மூணு பேரும் தான் பிரகாஷோட கடைசி கஸ்டமர். அதுக்கப்புறம் அவன் இறந்துட்டான். அதில் நீங்கள் தான் அவன்கிட்ட அவன்கிட்ட இருந்து கடைசியாக இறங்குனது. எதுவாக இருந்தாலும் மறைக்காமல் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஏசியான பாஸ்கரன் சொல்கிறாரு. உடனே அந்த பெண் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் சார், நாங்கள் மூணு பேரும் தான் ஒன்றா தான் போனோம். நான் தான் கடைசி. என் வீட்டில் நான் இறங்குனதுமே திரும்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் போலீஸ் விசாரிக்கும் போது தான் எனக்கே தெரியுது அவர் செத்துட்டாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தப்பாக நினைக்க வேண்டாம், புருஷன்தான் இறந்துட்டாரு, இன்னும் ஏன் தாலி உங்கள் கழுத்தில் இருக்குது, காலில் மெட்டியும் இருக்குது, சொல்லணும்னு மட்டும் தோணுச்சுன்னா இந்த கேள்வி நீங்கள் பதில் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி ஏசி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை சார், இது வெறும் பாதுகாப்பாக தான் சார். புருஷன் இல்லாத பொண்ணுனா ஆண்களுக்கு தனி அன்பு ஏற்படுது சார், அதுவும் வெறித்தனமாக. வெளியில் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் நரகம் மாதிரி சார். ஒரு வித ஒரு விதவைன்னு தெரிஞ்சிட்டா நேரடியாக அவளுடைய மார்பை பார்க்குற தைரியம் வந்துடு சார் பலருக்கு. ஏதோ அறிமுகமில்லாத மிருகங்கள்கிட்ட இருந்து இந்த அடையாளங்களை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன் சார். காதலிக்கும் போது இந்த இருந்த தைரியம் என் புருஷனுக்கு ஆறு மாசத்துல கூட இல்லை சார். எதுக்கோ பயந்து செத்தே போயிட்டான். நான் வாழ்ந்து காட்டுவேன் சார். என் மகளை நல்லா வளர்த்து காட்டுற வரைக்கும் இதை கழட்ட மாட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாஸ்கர், சரிம்மா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த விதவை பெண்ணையும் வந்து அவர் அனுப்பி வச்சுறாரு.
வந்த மூவருமே வந்து கிளம்புன பிறகு அறைக்குள்ளே வந்த இன்ஸ்பெக்டர் குணா, என்ன சார் ஏதாவது சொல்கிறாங்களா, ஏதாவது ஏதாவது துப்பு கிடைச்சதா, ஏதாவது தகவல் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை குணா, உங்ககிட்ட கொடுத்த அதே தகவல் அப்படியே எங்கிட்டையும் சொல்கிறாங்க. இவங்க யாருக்குமே இவங்க யாருமே வந்து இந்த கொலையை பண்ணலை, பண்ண வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லை. ஆனால் நடந்த கொலையை பற்றி இவங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாள் விட்டுட்டு அப்புறமா பிடிக்கலாம் இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு குணா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கர் ஸ்டேஷனை விட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அந்த கொலை நடந்த இடத்தை பார்வையிடுறாரு. ரோட்டில் இருந்து வெறும் பத்தடி தூரத்தில் இருந்த ஒரு குறுகிய சந்து தான் அது. மீண்டும் பிரகாஷ் செல்போன் கால் லிஸ்ட்டை முழுவதுமே செக் பண்ணி பார்க்குறாரு. அதுக்கு பிறகு இரண்டு வாரங்களுக்கு பிறகு அவர்கள் அந்த மூன்று பேரையுமே, அதாவது அந்த விதவை பெண், அந்த திருநங்கை, அதுக்கப்புறம் அந்த விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய அந்த பெண் சொல்லி அந்த மூணு பேரையுமே திரும்பவும் வந்து அழைக்கிறாரு, வர சொல்கிறாரு. மூன்று பேரையுமே இப்போது ஒரே நேரத்தில், ஃபஸ்ட்டு வந்து தனித்தனியாக வந்து சந்திச்சாருல, இப்போ அப்படி இல்லாமல் மூணு பேரையுமே வந்து ஒரே நேரத்தில் அந்த ரூமுக்குள்ளே உட்கார வைக்கிறாரு. அப்புறமா எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. உங்கள் மூணு பேர் தான் எங்களுடைய சாட்சி, குற்றவாளியை அவ்வளவு சீக்கிரமாக நான் தப்ப விட முடியாது, எங்கள் கடமையை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏசி பாஸ்கரன் பேச ஆரம்பிக்கிறாரு. சரி, இப்போது உண்மையாக என்ன நடந்ததுன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி ஏசி வந்து பேச ஆரம்பிக்கிறார். இவர் என்னடா உண்மையை சொல்ல போகிறாருன்னு மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. சரி, இப்போ நான் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். அன்னைக்கு நைட்டு ஒன்பது இருபத்தி மூணு மணிக்கு ஃபஸ்ட்டு அவன் ஆட்டோவில் ஏதுனது தீபா, செகண்டு கோமதி, கடைசியாக தான் அபர்ணா. நீங்கள் பத்து மணிக்கு கஸ்டமர்கிட்ட போய் இறங்குனேன்னு சொன்னது பொய். நீங்கள் போய் சேரும்போது மணி பத்து நாற்பத்தஞ்சு. அதே போல் கோமதி, அபர்ணா இரண்டு பேருமே சரியாக முக்கால் மணி நேரம் லேட்டாக தான் நீங்கள் போயிருக்கீங்க. ஏ ஏறியதில் இருந்து உங்கள் வீட்டுக்கு போக அதிகபட்சம் அரை மணி நேரம் தான் ஆகும். இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் எங்கே இருந்தீங்க? அதுவும் மூணு பேரும் பதில் சொல்லி தான் நீங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மூன்று பேருமே ஒருவர் முகத்தை இன்னொருவர் பார்த்து கொண்டே இருந்தனர். மூன்று பேரின் முகங்களுக்குள் ஒரு விதமான பயமும் பரவுவதை அவர் உணர்ந்தார். அப்போது தீபா, நான் தான் சார் பிரகாஷை கொன்னேன் அப்படின்னு சொல்லி பாஸ்கரன் கிட்ட சொல்கிறாரு. இல்லை இல்லை நீ கொல்லலை அப்படின்னு சொல்லி பாஸ்கரன் தலையாட்டுறாரு. உடனே அடுத்து கோமதியும் அபர்ணாவும் செஞ்சு நான் தான் சார் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் எந்திக்கிறாங்க. இல்லை இல்லை நீங்களும் கொலை செய்யலை, எனக்கு தேவை கொலை செஞ்சது யார் அப்படிங்கிற தகவல் மட்டும்தான். உங்களுடைய தியாகத்தை எல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. இவ்வளோ பொறுமையாக விசாரிக்கிறேனே அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்னா உங்கள் மேலே இருக்கிற அனுதாபம் தான். நீங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக நிறைய கஷ்டப்பட்டு இருக்கீங்க. இனிமேலாவது போய் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ பாருங்கள். உண்மையை சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது தீபா வந்து சொல்கிறேன் சார், இதுக்கு மேலே மறைக்க நான் விரும்பலை. அன்னைக்கு ராத்திரி நாங்கள் மூணு பேருமே பிரகாஷ் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது அந்த சந்து பக்கத்தில் ஒரு பொண்ணு ரோட்டில் நின்று ஆட்டோவை நிறுத்தினான். பிரகாஷ் அவளை கூட்டிகிட்டு அந்த சந்துக்குள்ளே போனான். அந்த பொண்ணு அவனுடைய கையில் காலில் விழுந்து கெஞ்சினான். நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்போது திடீர்னு அந்த பொண்ணு ஒரு சின்ன கத்தியை வச்சு அவனோட கழுத்தை அறுத்துட்டான். நாங்கள் ஓடி போகிறதுக்குள்ளே அவன் துடிதுடிச்சு செத்து போயிட்டான்.
நாங்கள் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல போய் ஏம்மா இப்படி செஞ்சேன்னு விசாரித்தோம். அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, அக்கா நான் தினமும் இவர் ஆட்டோவில் தான் ஸ்கூலுக்கு போவேன். எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் இவர் நல்ல பழக்கம். ஒரு பையன் என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தான். அவன் என் கூட பேசிக்கிட்டு இருந்தப்போ அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நான் அவனை லவ் பண்ணுறேன்னு எங்கள் வீட்டில் சொல்லி படிக்க விடாமல் பண்ணிடுவேனும், அதனால் நான் சொல்கிறத கேளு, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிடும்போது மட்டும் வந்துட்டு போ, இல்லைனா அவ்வளோதான் என என்னை மிரட்டிக்கிட்டே இருந்தான். எனக்கு வேறு வழியை தெரியாமல் அவனை நான் கொன்னுட்டேன்னு சொன்னான். எங்களுக்கு அவளோட அவளோட நியாயம் புரிஞ்சுது. என்ன நடந்தாலும் அந்த பொண்ணை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு செஞ்சோம். இப்போவும் சொல்கிறேன் சார், நானும் அபர்ணாவும் ஜெயிலுக்கு போகிறோம். அந்த குழந்தைய விட்டுருங்க சார். இங்கே பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சுதந்திரத்தை கொடுத்து உசுரை உறிஞ்சிற விஷப்பூச்சிகள் மத்தியில் தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். பாஸ்கரன் யோசித்து விட்டு, நாளைக்கு அந்த பொண்ணை நான் போலீஸ்ன்னு சொல்லாமல் கூட்டிகிட்டு வாங்க, அப்புறமா நான் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூணு பேரையும் அனுப்பி வச்சார். மறுநாள் அந்த பொண்ணை அழைத்து கொண்டு ஒரு ஹோட்டலில் சந்தித்து பேசினாங்க. அந்த பொண்ணு ஒரு விதமான பயந்த நிலையில் இருந்தாள். அவளை அவள் யாரை பார்த்தாலும் பயந்தபடியே இருந்தாள். அவளோட அவளின் அப்பாவும் வந்திருந்தார். அந்த பொண்ணோட கையை பிடிச்சி ஏசி பாஸ்கரன் பேச ஆரம்பித்தார். எதுக்குடா பயப்படுற? உன்னோட பயந்தாண்டா உன்னோட பலவீனம், புரியுதா? உன் முன்னாடி நிற்கிற இந்த மூணு பேரை பார், தைரியமாக நம்ம சமுதாயத்தை எதிர்த்து நின்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. திரும்பி அவங்களோட அப்பாவிடம் நம்பிக்கையை கொடுங்க சார், நாங்கள் இருக்கோம்னு நம்பிக்கையை கொடுங்க. எதுக்கெடுத்தாலும் பெண் குழந்தைகளை பயமுறுத்தியே முடக்காதீங்க. தனது கையில் இருந்த செல்ஃபோனை எடுத்து, இதுதாம்மா பிரகாஷோடைய ஃபோன், இதில் எதுவுமே இல்லை, சும்மா தான் அவனை மிரட்டிகிட்டு இருந்திருக்கான். உங்கள் பொண்ணு அவன் கூட போயிருந்தாதான் அவனுக்கு அதை சாதகமாக போயிருக்கும். உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சார். அதுக்கப்புறம் பாஸ்கர் மட்டும் நிம்மதியாக சாப்பிட்டு விட்டு அந்த ஹோட்டலிருந்து கிளம்பி போனார். சில நியாயங்கள் சட்டத்திற்கு உட்பட்டவையே. அபர்ணா, கோமதி, தீபா இந்த மூன்று பேருமே இப்போது ஒரே வீட்டில் தங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இரவு இவர்களை உருவாக்கியிருக்கு. அபர்ணாவும் தீபாவும் வியாபாரத்துக்கு சென்றால் கோமதியின் மகள் வந்தனா மூன்று தாய்களோடு வளரும் வாய்ப்பை பெற்றாள். சிலருக்கு ஆண்கள் என்ற துணை தேவைப்படுவதே கிடையாது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.